இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இமேஜில் 4 பேர் ஒரு கல்லறையில் செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனால் இதில் 3 பேர் தான் மனுஷங்க. ஒருத்தர் ஆவியாக இவர்களுடன் நின்று கொண்டிருக்கிறார். அவர் யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் 10 செகண்ட் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கண்டுபிடிச்சது இவரா? அப்போ உண்மையிலே நீங்கள் தான் ஜீனியஸ். இந்த ஓவியர் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடக்கிறார். கேள்வி என்னன்னா, இந்த ஓவியர் எந்த படத்தை வரைஞ்சிட்டு இருக்கும்போது கொலை செய்யப்பட்டிருப்பார் என்பதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான டைம் 10 செகண்ட். நீங்கள் கண்டுபிடிச்சது இந்த ஓவியம்னா உண்மையிலே நீங்கள் ஜீனியஸ் தான். இந்த பெண் கீழே விழுந்து இறந்து கிடக்கிறாள். இந்த 3 பேரில் யாரோ ஒருவர் தான் இந்த பெண்ணை தள்ளிவிட்டது. இந்த பெண்ணிடம் இருக்கும் தடயங்களை வைத்து உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தால் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான டைம் 10 செகண்ட். யார் என்று நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டுள்ளது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.